கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம தாய்மார்களும் பெண்களும் தங்களுடைய கணவருக்காகவும் குழந்தைகளுக்காகவும் கேட்க வேண்டிய dua தான் பார்க்க போறோம். அதுக்கு நிறைய நிகழ்வுகள் இருக்குது, அறிவிப்புகள்ல சில தொகுப்புகள் இருக்கு. அனைத்தையும் நம்ம பார்க்கலாம் முதல்ல. அப்பதான் தெரியும் அதனுடைய முக்கியத்துவம் எவ்வளோ இருக்குது. அதை நம்ம செஞ்சாவே அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றம்லாம் வரும்னு சொல்லி. நம்ம வந்து ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்முடைய குழந்தைகளும் கணவரும் நல்லா இருக்கணுமே, அவங்க நல்லா முன்னேறி வரணுமே, அவங்க நல்ல நிலைமையில இருந்தா தானே நாமளும் நல்ல நிலைமையில இருக்க முடியும்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் கவலைப்படுறாங்க. முக்கியமா கமெண்ட்ல பார்த்தா ஒன்னா கணவர் திருந்தணும்னு சொல்லி dua செய்யுங்கன்னு போடுறாங்க, இல்லாட்டினா பிள்ளைகள் வந்து நல்லா பாஸ் ஆகணும், நல்லா வேலை கிடைக்கணும், இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்காக கஷ்டப்படுறாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் கணவர் அல்லது குழந்தைகளுக்காகவே தான் வந்து அவர்களுக்காகவே தான் அதிகமாக வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, dua செய்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவர்களுக்காகத்தான் அதிகமாக கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு தான் இந்த பதிவு முக்கியமாக. அதுல நம்ம எதை செஞ்சிடவே கூடாது அப்படிங்கக்கூடிய விஷயம்லாம் இருக்கு. அதை நம்ம தெரியாம செய்யறோம், நிறைய பேர் செய்யறாங்க. ஆனா அதனுடைய கஷ்டத்தை அந்த பெண்கள் தான் அனுபவிக்கிறாங்க. அந்த விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அதை அனைத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இமாம் புகாரி அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான நிகழ்வை பத்தி பார்க்கலாம். இமாம் புகாரி அப்படிங்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப ஹதீஸ்களை எல்லாம் சொல்றோம், துவாக்களை சொல்றோம், திக்ருகளை சொல்றோம். சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோம், இது சஹீஹல் புகாரில வந்துச்சு, இது முஸ்லீம்ல வந்துச்சு, இது திர்மிதியில வந்துச்சு, இப்னு மாஜால வந்துச்சுலாம் நம்ம சொல்றோம்ல. அதெல்லாம் என்னது? அதெல்லாம் நூல், அந்த கித்தாப்ல வந்த துவாக்கள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமாக இருக்குன்னு நம்ம சொல்றோமே. அந்த புத்தகத்துடைய பேரே வந்து அந்த இமாமுடைய பேர் தான் வச்சிருக்காங்க. புகாரி அப்படிங்கக்கூடிய ஹதீஸ்களை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு வல்லுநர் இருந்தாரு. அவர் ஆராய்ச்சி செய்து எடுத்து எழுதின அந்த ஹதீஸ்களை தான் நாம வந்து புகாரி அப்படிங்கக்கூடிய பேர்ல அழைத்து கொண்டு இருக்கிறோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மனிதர் வந்து அவங்களுடைய சிறு வயதிலேயே அவங்களுடைய தந்தை இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க தாய்க்கு வந்து பார்த்தா இரண்டு பசங்க, ஒண்ணு இவரு, இன்னொருத்தர் வந்து இவருடைய சகோதரர். இவருக்கு என்ன ஆகுதுன்னா, குழந்தைகளோடு சின்ன வயசுல விளையாண்டுட்டு இருக்கும் போது தோழர்களோடும் விளையாண்டு இருக்கக்கூடிய நிலைமையில அவங்க கண்ணுல மண்ணு நிறைய விழுந்து என்ன ஆயிருதுன்னா, ஒரு விளையாட்டுல என்ன ஆயிருதுன்னா அவங்களுடைய பார்வை முழுசா போயிருது. இரண்டு கண்ணுமே வந்து வந்து தூங்குறாங்க, காலையில எந்திரிச்சு பாக்குறாங்க, கண் பார்வையே சுத்தமா தெரியல. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வருடம், ஒரு 5ல இருந்து ஒரு 7 வருஷம் வரையில வந்து அவருக்கு கண்ணு தெரியாம இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாம அறிவிப்புகள்ல பார்க்க முடியுது. அதுலயும் வந்து அவருடைய திரைப்படமே பார்த்தா யூடியூப்ல இருக்குது. அதாவது வந்து புகாரி அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, சிறு வயதுல இருந்து அவர் எப்படி வந்து கடைசியாக வந்து இப்படி வந்து ஹதீஸ் கலைகளை எல்லாம் ஆராய்ச்சி செய்யக்கூடிய வல்லுநர் ஆனாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் பயோகிராஃபி பிலிமே வந்து பார்த்தா யூடியூப்ல இருக்கு. புகாரி தமிழ் பிலிம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வரும். அதெல்லாம் ஃப்ரீயா இருக்கும்போது பாருங்க. அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு தாய்மார்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், அவங்க எப்படிலாம் இருந்திருக்காங்க, அவங்க பெற்றோர் அவங்களை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இப்ப கண்ணு தெரியல, ரொம்ப நாளா கண்ணு தெரியல. அந்த நேரத்துல அவங்க தாய்க்கு அவ்வளோ வருத்தம். குழந்தைகள் குறையா பிறந்தாவே எவ்வளோ கஷ்டப்படுவோம், அதே பிறந்து நல்லா இருக்கக்கூடிய குழந்தை ஒரு கட்டத்துல வந்து சுத்தமா கண்ணே தெரியாம ரெண்டு கண்ணும் போயிருச்சுன்னா ஒரு தாயுடைய நிலைமை சொல்லி புரிய வைக்க முடியாது. வருத்தப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க அல்லாஹ்விடத்துல ஓயாம dua செஞ்சுட்டே இருக்காங்க. அவங்க 5 நேரம் தொழுகையாளியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய தாயார் அவ்வளோ வருத்தப்பட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி என்னுடைய மகனுக்கு கண் பார்வை நல்லா வரணும், என்னுடைய மகன் வந்து தீன்ல வந்து பற்றுள்ளவராக வரணும். ஏன்னா அவங்களுடைய தந்தை வந்து தீன்ல பற்றுள்ளவராக இருந்தாரு. ஒரு நல்ல நிலைமையில இருந்தவங்க, அதாவது ஹதீஸ் சம்பந்தமான விஷயங்கள், தீன் சம்பந்தமான விஷயத்துல அந்த ஊர்லயே வைத்து நல்ல நிலைமையில இருந்தவங்க. அந்த இடத்துல என் மகன் வரணும்னு சொல்லிட்டு dua செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே வந்து நாட்கள் கடந்து ஓடுது, வருடங்கள் கடந்து ஓடுது. ஒரு நாள் வந்து இமாம் புகாரி அவர்கள் தூங்குறாங்க. தூங்கி காலையில எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா கண் பார்வை தெரியுது, எல்லாமே தெரியுது. இத்தனை வருடமாக ஒண்ணுமே தெரியாம இருந்த அந்த கண்ணு இப்ப தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தெரிய ஆரம்பிச்சுன்னா அவங்க அம்மாட்ட போய் சொல்றாங்க. அவங்க அம்மா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு வந்து எவ்வளவு ஒரு பாக்கியத்தை திருப்பி கொடுத்துருக்கான், அவனுடைய படைப்புல கண்ணு எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அல்லாஹிற்கு நன்றி செலுத்துறாங்க. அவங்க கேட்ட 2 dua என்னன்னா, ஒண்ணு என்னுடைய மகனுக்கு கண் பார்வை வரணும், இன்னொன்னு தீன் விஷயத்துல அவன் வந்து என்ன பண்ணணும், உயர்ந்த நிலைமைக்கு வரணும், உனக்கு வந்து அடியானா இருக்கணும், உன்னுடைய பாதையில அவனை வந்து செலுத்து, அவன் உன்னுடைய பாதையில வந்து தீன்ல வந்து உயர்ந்தவனாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல இப்ப பார்த்தா ஒரு dua கபூல் ஆயிடுச்சு, அவங்களுடைய கண்ணு திரும்பி வந்துருச்சு. அவங்களை மதரசால சேர்த்துறாங்க. மதரசால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்பெல்லாம் வந்து ஸ்கூல்ல தனியா இருக்காது பெருசா. அப்பெல்லாம் வந்து பார்த்தா அதிகமாக முஸ்லீம்கள்லாம் மதரசால தான் எல்லாமே கத்துப்பாங்க. அந்த மாதிரி மதரசால சேர்த்துறாங்க. மதரசால சேர்ந்து நிறைய விஷயத்தை கத்துக்கிறாரு. ஹதீஸ்கள் எல்லாம் கத்துக்கிறாங்க. கத்துக்கும் போது அவருக்கு தோணுது, அப்ப ஹதீஸ்கள்லாம் வந்து எல்லா பக்கமும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலையும் அவருக்கு பின்னாடி வாழ்ந்தவங்க எல்லாம் வரும்போது பார்த்தா அப்படியே அந்த ஹதீஸ் மாறி மாறி வந்திருக்குது. ஒவ்வொரு ஊர்லயுமே அந்த ஹதீஸ்கள்லாம் இருக்குது. ஆனா வந்து பார்த்தா அதுல எது ஆதாரமானது ஆதாரம் இல்லாததுன்னு தெரியாம போயிடுச்சு. எல்லாமே நிறைய வந்து கலந்து கிடக்கு. இனி நாம என்ன பண்ணணும், அந்த ஹதீஸ்களை எல்லாம் வந்து தொகுக்கணும், தொகுத்து உண்மை எது பொய் எதுன்னு சொல்லிட்டு கண்டறியணும்னு சொல்லி அவர் முடிவு பண்றாரு. அவருடைய வாலிப வயதிலேயே அவருடைய வாழ்க்கையை நம்ம தீனுக்காக அர்ப்பணிக்கணும்னு சொல்லி அவங்க அம்மாவுடைய துவாவும் பாருங்க அதுதான் இருந்துச்சு. தீனுடைய விஷயத்துல அவர் வந்து ஒரு பெரும் பங்களிப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகமே வந்து அவர்களை நினைத்து பார்க்குற அளவு கடைசி வரையும் அவருடைய உழைப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாயார் கேட்கிறாங்க. கண்ணு தெரியாத மகனுக்காக கண்ணு தெரியாத நிலைமையில இருந்த போதே வந்து அந்த தாய் அதை கேட்டிருக்காங்கன்னா, கண்ணு தெரியாதவங்க எப்படி ஆவாங்க, என்ன ஆகும், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு யாருமே யோசிச்சு பார்க்க முடியாது. ஆனாலும் அந்த தாய் கண் பார்வையை மட்டும் கேட்காம அதையும் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அந்த மகன் வந்து வாலிபனாக இருக்கும்போது நம்ம போய் ஹதீஸை தொகுக்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வீட்டுல சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அவங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் பார்த்தா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா உலகத்துடைய பல்வேறு இடத்துக்கு வந்து பிரயாணம் செய்து போறாங்க. அப்படி பல்வேறு இடத்துக்கு பிரயாணம் செய்து போகும்போது அங்க போய் மனிதர்களை சந்திக்கிறாங்க. ஒவ்வொரு ஹதீஸா கலெக்ட் பண்றாங்க. இந்த ஹதீஸ் உங்களுக்கு யார் சொன்னான்னு கேட்கறாங்க.
அப்ப வந்து அவங்க இன்னார் சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நபரை போய் பார்க்கறதுக்காக அந்த ஊருக்கு போவாங்க. இப்படியே ஒண்ணுன்னா பார்த்து அப்படி சொல்லப்பட்ட ஹதீஸை எழுதி அந்த மனிதர் எப்படிப்பட்ட மனிதர்னு ஊர்ல விசாரிச்சா, இல்ல இந்த மனிதர் வந்து வியாபாரத்துல கூட வந்து உண்மையாக இருக்க மாட்டாரு, அந்த மனிதர் வந்து பொய் பேசக்கூடிய மனிதர்னு சொன்னா அதை வந்து அவர் நம்ப மாட்டாரு. அதெல்லாம் வந்து பலவீனமான ஹதீஸாக வந்து போடுவாங்க. ஏன்னா காசு சம்பாதிக்கிறதுக்காக இபாதத் விஷயத்துல ஷிர்கான வேலைகளை காசை வாங்கிட்டு செய்யறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, இட்டு கட்டி இட்டு கட்டி விட்டுருவாங்க. இதை ஓதுங்க அதை ஓதுங்க எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி காமிச்சிட்டு கூட சம்பாதிக்கிறவங்களா இருந்திருக்காங்க. அது இல்லாம மாறி மாறி வரும்போது விஷயம் வந்து தவறா போய் புரிஞ்சிருக்குது. அதெல்லாம் தேடி அவர் வந்து ஒரு தொகுக்கிறாரு. அவருடைய ஆயுள் காலம் முழுவதும் திருமணம் செய்யாம அவங்க வந்து ஹதீஸ்களை தொகுத்து அது சஹீஹு பிதத்துன்னு சொல்லிட்டு அவர் பிரிக்கிறாரு. இட்டு கட்டப்பட்டது பலவீனமானது எல்லாத்தையுமே அவர் பிரிச்சு அவருடைய புத்தகத்துல எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் அந்த 7 புகாரி இருக்கு, 7 பாட்டு இருக்கு புகாரி புக்ல. அந்த 7 தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமானவர்களால பயன்படுத்தப்படுது. நாம வந்து பார்த்தோம்னா ஒரு அறிவிப்பு சஹீஹா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம புகாரியில பார்த்தா தெரிஞ்சிடும். எல்லா விஷயத்தையும் பத்தி அவர் சொல்லியிருப்பாரு, எல்லா ஹதீஸுமே அதுல இருக்கும். அப்படி வந்து பார்த்தா லட்சக்கணக்கான ஹதீஸ்களை தொகுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் மஃபாத்தாராரு. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அம்மாவுடைய துவாவாக இருக்கு. அப்ப ஒரு குழந்தை அந்த நிலைமையில இருக்கு, என் குழந்தைக்கு வந்து இப்படி இருக்கு, என் குழந்தை படிக்க மாட்டேங்கிறான், கஷ்டப்படுறான், அவனுக்கு வந்து பார்த்தா எங்கள்கிட்ட வசதி இல்லை, அவனை ஆசைப்படுற மாதிரி வளர்த்த முடியல, இப்படிலாம் வருத்தப்படுறீங்களா? அந்த குழந்தைக்கு நீங்க இந்த நிலைமையில இருந்து ஃபியூச்சர்ல என்ன ஆகணும் அப்படிங்கிறத நீங்க துவா செய்யலாம். கண்ணு தெரியாத போதே அவர்கள் வந்து ஒரு ஆலிமாகணும், அறிஞராகணும்னு சொல்லிட்டு அவங்க தாயார் துவா செய்தாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுடைய மகன் ஆக்கப்பட்டார். இது வந்து பார்த்தா அப்பத்து நிகழ்வா இருந்தா, இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய இன்னொரு நிகழ்வை சொல்றேன் கேளுங்க. மக்கால இருக்கிற காபால இமாமாக இருக்காரு, அதுவும் ஒரு மூத்த இமாமாக இருக்காரு சொல்லப்போனா. அப்படிப்பட்டவர் இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்துல இருக்காரு. அவர் இமாமா இருக்கிறதுனால காபாவுக்கு முன்னாடி நின்று ஹஜ்ஜுக்கு போறவங்க எல்லாம் அவர் தொழுக வச்சுட்டு இருப்பாரு. ரமலான் காலத்திலயும் சரி, ரமலான் இல்லாத காலத்திலயும் சரி, அவருடைய வீடியோவை நீங்க வந்து என்ன பண்ணலாம், யூடியூப்ல டிவில எல்லாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட இமாம் குழந்தை பருவத்துல எப்படி இருந்தாருன்னா சரியான குறும்பு பண்ணுவாராமா. அவங்களாலே சமாளிக்கவே முடியாதம்மா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம். அக்கம் பக்கத்துல இருந்தவங்களா சொல்லியிருக்காங்க, அவங்க தாயார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, சொந்தக்காரங்களா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க தாயார் என்ன துவா செய்யறாங்கன்னு பார்த்தா, என்னுடைய மகனை நாளைக்கு என்ன பண்ணு, இமாமாக்கு, காபாவுல வந்து தொழுக வைக்கக்கூடிய இமாமாக்கு உன்னுடைய வீட்டுலன்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுல இருந்தே அந்த தாய் அந்த துவாவை கேட்டுக்கிட்டே வராங்க. அந்த மகனும் வந்து அப்படி குறும்பு செஞ்சுட்டு இருக்காரு, அவரை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இருந்தாலும் அவங்க தாயார் அந்த நிலைமையில கூட அந்த மகனுடைய எதிர்காலம் நல்லதா இருக்கணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சுக்கிட்டே வராங்க. அவருக்கு வந்து தீனுடைய அறிவை கொடு, அவருக்கு அதுல ஈடுபாடை கொடு அப்படின்லாம் துவா செய்றாங்க. நாள் மாறுது, அவருடைய அப்படியே என்ன ஆயிருது, அவருடைய குறும்பெல்லாம் போய் அவர் என்ன ஆகுறாருன்னா தீனுடைய விஷயத்துல ரொம்ப பற்றுள்ளவராக ஆறாங்க.
அதற்கான வழியில அவங்களை செலுத்துறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா இருக்கக்கூடிய ஒரு டாப் இமாம்ல அவரும் ஒருவராக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னுடைய தாயுடைய அந்த dua தான் அப்படின்னு சொல்லிட்டு சுதைசி அவர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு நிகழ்வின் மூலமாக பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி இப்ப நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்லும் போதே நமக்கு தெரியுது, ஒரு தாய் ஒரு குழந்தைக்காக கேட்கக்கூடிய dua தான் கபூலாகும். எல்லாருமே உங்களை படிக்கவே மாட்டேங்கிறான் உன் பையன் அப்படின்னு சொல்லிட்டாலும், குறும்பு பண்றான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், ஒழுக்கமே இல்லாம இருக்கிறான், என்ன வேணா சொல்லிட்டு போட்டும், ஆனா நீங்க உங்க குழந்தைகள் திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்விடத்துல dua செஞ்சு, அதே மாதிரி அவர்கள் வருங்காலத்துல எப்படி ஆகணும் dua செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க dua செய்ய ஆரம்பிங்க, அவர்களுடைய வருங்காலம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு நீங்க விரும்பியபடியே உங்க மகனை ஆக்குவான். அதை கொண்டு அதிக சந்தோஷம் அடையக்கூடியவர்களாக உங்களையும் ஆக்குவான். எப்பயுமே நம்ம கேட்கும்போது அவனும் நல்லா இருக்கணும், அவன் என்னையும் நல்லா பார்த்துக்கணும்னு நீங்க கேளுங்க. ஏன்னா அதுவும் ரொம்ப அவசியமா இருக்கு இந்த காலத்துல. தினமும் ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி ஒரு தாய் dua செஞ்சு வரணும். அதே மாதிரிதான் என்னுடைய கணவர் வந்து ஒழுக்கம் இல்லை, இல்லை வந்து ஹராமான பழக்கம் இருக்கு, தொழுக மாட்டேங்கிறாருன்னா தொடர்ந்து dua செய்துட்டு வாங்க, அவர்களும் என்ன ஆவாங்க, திருந்துவாங்க. அப்போ ஒரு மனைவி கேட்கக்கூடிய துவாலையும் ஒரு பெண் தாய் கேட்கக்கூடிய துவாலையும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் கணவருக்கும் நல்லது இருக்கு. அதே நேரத்துல இந்த ஒரு விஷயத்த அவர்களுக்கு எதிராக சொல்லியே விடாதீங்க. அது என்னன்னா, அவர்கள் சின்ன வயசுல ஏதாவது செஞ்சுட்டு இருப்பாங்க, உங்க மனசு நோகடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எதிராக சாப விடுறது, சாப விட்டது பலிக்குதாமா. எப்படி நம்ம வந்து கணவருக்காகவும் குழந்தைக்காகவும் கேட்கக்கூடிய dua கபுலாதோ அதே மாதிரி நம்ம விடக்கூடிய சாபமும் அவர்களுக்கு பலிக்கும். ஒரு தாய் வந்து உண்மையாலுமே நடந்த நிகழ்வு இது. அவங்க வந்து பார்த்தா அவங்களுடைய மகன் வந்து ரொம்ப வந்து குறும்பு செய்யறாங்க, நிறைய பிரச்சனை படுறாங்க, சொல்றதையே புரிஞ்சுக்க மாட்டாங்களாமா. அந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருந்தாங்களாமா. அந்த தாயும் வந்து நிறைய சாபம் விட்டுட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அந்த மகன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நல்லபடியா வந்து என்ன ஆயிட்டான், திருந்திட்டான். திருந்திட்டு தாயை விடாம பாத்துக்கிறான், நல்லா பாத்துக்கிறான். அந்த தாய் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அந்த மகனுக்கு கொஞ்ச நாள்லயே ஒரு பெரும் நோய் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாராமா. அப்ப அந்த தாய் வந்து அழுதுகிட்டே சொன்னது, நான் தான் தெரியாம உன்னை சின்ன வயசுல நீ கஷ்டப்படுத்தும் போது நான் இப்படி கேட்டுட்டேன், நீ என்னை துன்புறுத்தும் போது நான் இந்த மாதிரி வார்த்தையில அல்லாஹ் இடத்துல dua செஞ்சுட்டேன், இவனை இப்படி ஆக்கிரு, இவனுக்கு இப்படி ஒரு நோவை கொடு, என்னை இப்படி கஷ்டப்படுத்துறானே, என்னை அடிக்கிறானே, என்னை திட்டுறானேன்னு சொல்லிட்டு உனக்கு எதிராக dua செஞ்சேன். ஆனா இன்னைக்கு நீ திருந்திட்ட, ஆனா அந்த கஷ்டம் இப்ப என்னை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கோ இல்லை கணவருக்கோ சாபம் கொடுக்காதீங்க. அவங்க இன்னைக்கு உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, அது உண்மைதான். ஆனா நாளைக்கு அவங்க மாறலாம், அவங்க கூட நீங்க தான் இருக்க வேண்டியது வரும். அப்ப நீங்க அவங்களுக்கு கொடுத்த சாபம் அவங்களுக்கு பலிக்கும் போதே அவங்க கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இல்ல அந்த கஷ்டத்துல உங்களுக்கும் என்னாகும், பாதிப்பு இருக்கும். அதனால நம்ம என்னைக்குமே நம்ம கூட இருக்கிறவங்கள சாபம் கொடுக்கவே கூடாது. தெரியாம கோவத்துல கூட கொடுத்துடாதீங்க. dua அப்படிங்கிறதை பொறுத்தளவுக்கு நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை மீன் பண்ணி நீங்க dua செய்யுங்க. என்னுடைய பையன் வந்து டாக்டர் ஆகணும், என் கணவர் வந்து நல்ல பிஸ்னஸ்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, தமிழ்ல dua செய்யுங்க. அவங்க வந்து இப்படிலாம் இருக்கிறாங்க திருந்தணும், இப்படிலாம் அவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு dua செய்யுங்க. இது இல்லாம அறிவிப்புகள்ல துவாக்கள் இருக்கு. ஆனா அந்த துவாக்கள்லாம் பார்த்தா நேரடியாக வந்து பார்த்தா டாக்டர் ஆகணும், தொழிலதிபர் ஆகணும், நல்ல வசதி வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. பொதுவாக அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிந்தவர்களாக அவர்கள் இருக்கணும்ட்டு மட்டும்தான் துவாலில அர்த்தம் வரும். அந்த dua தான் ரப்பி ஹப்லி மின சாலிஹீன், நபிமார்கள் ஓதுனாங்க, யா அல்லாஹ் எனக்கு வந்து சாலிகான சந்ததியை கொடுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம வந்து குழந்தைகள் வந்து நல்லவங்களா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்ல, நீங்க தமிழ்ல அவர்களுக்காக அதிகமா என்ன வேணும் அப்படிங்கிறதையும் இதை ஓதி விட்டு கேளுங்க, அவர்கள் அந்த மாதிரியே ஆவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.